Friends, welcome to Sudhavin Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா, ஹெல்த்தியான protein rich evening snacks Channa masala sundal. வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் வெள்ளை கொண்டக்கடலை எடுத்துருக்கிறேன். இந்த வெள்ளை கொண்டக்கடலையை முதல்ல ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிட்டு இந்த கடலைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச தண்ணியை அப்படி குக்கரில் சேர்த்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு இந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வேக வைக்கும்போது இந்த கடலைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். சுண்டல் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு ப பவுலில் வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டு, பூண்டுக்கு வந்து நம்ம தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆறு பல் அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலு காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி மையாக பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சுண்டல் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம். ஸோ இந்த சுண்டலில் வந்து வாய்வு இருக்கும், அதனால் வந்து பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா கருவேப்பிலை. இவ்வளோ தான் இந்த மசாலா சுண்டல் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க சுண்டல் வந்து தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சுட்டு அந்த பேன் சூடு ஏறினா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சுண்டல் சாப்பிடும்போது அது வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வெடித்ததுக்கு அப்புறமாவும் இந்த பருப்போட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணுங்கிற அவசியம்லாம் இல்லை, லேசாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இந்த அளவு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்து நான் கொஞ்சம் வத்தல் பொடி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நிறையவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளோட மணம் வந்து இந்த சுண்டலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம சுண்டல் வேக வைக்கும் போதும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி பச்சை வாசனை சே போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுண்டலை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இந்த மசாலா சுண்டல் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லா சுண்டலும் பண்ணலாம். அதை காஞ்ச பட்டாணி இல்லை வந்து காராமணி இந்த மாதிரி எல்லா சுண்டலுமே பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ மசாலா வந்து அந்த சுண்டலில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டேஸ்டியான Channa masala sundal ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு விருப்பமானால் இதில் வந்து கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த சுண்டல் பண்ணும்போதே வெளியில் வந்து நல்லா சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. ஸோ இந்த கிளைமேட்டை நான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே செஞ்சு வச்சுருந்த மசாலா சுண்டலையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏலக்காய் டீயும் போட்டு என்ஜாய் பண்ணேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sudhavin Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.